ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம ஞானசக்தி ஊடகத்தில் மந்திர சித்தியானதை அறிந்து கொள்வது எப்படி அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதுக்கு சரவணன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐயா கமெண்ட்டில், ஐயா நீங்கள் சொல்வதெல்லாம் நடந்திருக்கு, ஐயா அதை தக்க வைத்து கொள்வது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். அதாவது மந்திர சித்தியானதை நாம் தெரிந்து கொள்வது எப்படி, சித்தி ஆயிடுச்சு, அந்த மந்திர சித்தியை நம்ம தற்காத்து கொள்வது பாதுகாத்து கொள்வது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கார். ஒரே ஒரு வார்த்தையில் நம்ம அதுக்கு பதில் சொல்லியிருக்கோம். ஆசான் அகத்தியர் திருவடியை தொட்டு இந்த வார்த்தையை ஒழுக்கம் அப்படின்ற சொல்லால் நம்ம கொடுத்துருக்கோம். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எடுத்துரைத்த அந்த சத்திய வார்த்தை தான். எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதுக்கோ துன்பம் தராத செயல் ஒழுக்கம், அது புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சத்திய பாதை, ஒழுக்கப்பாதை, புண்ணிய பாதை அப்படின்ற அந்த நிலையில நம்ம செயல்பட்டுக்கிட்டே இருக்கும்போது, பயணம் செய்துக்கிட்டே இருக்கும்போது மந்திர சித்தி என்ற அந்த ஆற்றல் நிலையை விரயமாகாமல் தக்க வைத்துக் கொள்வதற்கு தெய்வங்களும் இயற்கையும் சித்தர்களும் அரணாக சூழ்ந்து இருந்து வழிகாட்டி வரங்கள் தந்து காத்து ரட்சித்தருள்வார்கள். இது சர்வ சத்தியம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.